இருக்கிறதா மிக்கியோட.
சரி, ரைட். அப்ப கமிஷனா வணக்கம்.
வணக்கம்.
ரைட், அப்ப இன்னைக்கு வந்து பிள்ளைக்கு இன்னைக்கு பூ புனித நீராட்டு விழா அப்படித்தானே?
Yeah.
Right, அப்ப இன்னைக்கு மஞ்சள் பூ புனித நீராட்டுன்னு சொல்லி பிள்ளைய வடிவா வழுக்கெடுத்தி மாலையெல்லாம் போட்டு ஏன்னா நிறைய சொந்தங்களை கூப்பிட்டு அப்ப கோலாகலமா செய்யப்படுது என்ன? மகிழ்ச்சியா பிள்ளைக்கு?
Yeah.
Right, முதல்ல டிஎன்டி சப்ரி சார்பாக வாழ்த்துக்கள். சரி, அன்னைக்கு அழகா இருக்கீங்க பாக்குற சாரில. முதல் சாரி கொடுத்துக்கிறீங்க இல்லையே?
இல்ல.
இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம்.
Yeah.
கஷ்டமா இல்லையா?
இருக்கு.
என்னண்டு தான் அந்த சாரியை உடுக்கணும் தெரியா? அம்மா மேர் அண்டி மேர் கஷ்டமா இருக்கு என்ன? அப்படியே சரி, ஓகே. ஆ இருப்போம், பிறகு கூப்பிடுவோம் மிக்கியவா, பிறகு உங்களோட ஆட வேறு வேறு ஆடுங்க என்ன? Right, super. இப்போ பிள்ளைக்கு வந்து என்னன்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் வந்திக்கிறோம் தானே என்ன? ஆனால் ஒரு சில ஆட்களால வர முடியல, ஆனால் கவலைப்படுறோம், அதனால யோசிக்கிறாள் ஆறா இருக்கும் என்ன? அப்படியே எங்களை அனுப்பி விட்ட வேணும் போய் இந்த மாதிரி தன்னுடைய தங்கத்துக்கு பரிசுகள் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி என்ன? சரியா? இப்போ கொடுத்துருவோம் முதல்ல. ஆனா என்ன விஷயம் சொன்னா பரிசு போடுறதுக்கு நான் முக்கியமான ஆட்களை கூப்பிட வேண்டியது. முதல்ல தம்பிட்டே கொடுப்போம் ஒரு பரிசு, தம்பி போடட்டும். ஆடுறத பார் ஓமா, ரெண்டு பேருமே உங்களோட தம்பியா?
இல்ல, இவர் தான் என்ன தம்பி.
அதான் நான் பயந்துட்டேன். ஏன்னா ஒரு ஆள் தானே சொன்னாங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னு பயந்துட்டேன். சரியா? அப்ப தம்பி குட்டி முதலாவது பரிசு உங்களுக்கு போட்டு விடுவார். அடுத்த பரிசு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கும் ஒரு ஆளை கூப்பிடுவோம். அதே மாதிரி அவருக்கும் ஒரு பரிசு வந்து ஆ யோசிக்கிறாள், நமக்கு தானே சம்பவம், எதுக்கு அவனுக்கு வேணும்?
இவருக்கா? இவர்
அப்படியா? அப்படியா? அது உங்களோட விருப்பம், தம்பி கொடுக்கறதும் பிற எடுக்கிறதும் அதுவும் கூட விருப்பம். சரியா? ஓகேயா?
ஏ
கொடுத்துருவோமா அப்ப? சரி, அதுக்கு முதல்ல யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க. என்ன ஒரு பிரேம் ஒன்று இருக்கு, அதெல்லாம் கொடுத்தவங்க பேர் இருக்கு. நீங்க யாருன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நான் கொடுத்துட்டு போயிடுவேன். ரொம்ப கதைக்கலாம், என்ன நிறைய பேர் வெயிட் பண்ணி உள்ள திட்டுவாங்களே. இப்ப நான் சாப்பிட்டு வந்து நிற்கிறேன், இல்லை சாப்பிட போக போறேன், இல்லை வீட்டா போகணும், பிள்ளைய பார்க்கணும், அண்டியை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், அத்தையை பார்க்கணும், நிறைய பேர் வெயிட் பண்ணி. அதனால நிறைய கதைக்கலாம். டக்குன்னு சொல்லுங்க யாருன்னு.
அப்பம்மா.
அப்பம்மா மிக சரியான பதில் இல்லை. அப்பம்மா கொடுக்க இல்லை. ஏ அப்பம்மா சொன்னுவா தாரன்னு சொல்லி ஏதாவது. அப்ப
அத்தை.
அக்காவா?
அத்தை.
அத்தைக்கு என்ன பேர்?
அகலியா.
அகல்யா அத்தை. அவையில எங்க நிக்கணும்?
இந்தியால.
இந்தியா வந்தது வந்து வெளியில இருந்தா, நான் இந்தியால இருந்தது இல்லை. அடி ஆரம்பத்திலே இரடி வாரன் மிக்க இதெல்லாம் ஒரு வாரம் கொண்டு போய்க்கல. யாரு?
சித்தி.
சித்தி. சித்திக்கு என்ன பேர்?
சொக்கு சித்தி. சொக்கு சித்தி.
சொக்கு சித்தியா? அதான் பேரா என்ன?
இல்ல, அவங்க வேற பேர்.
வேற பேர் இருக்கா? அப்படி கூப்பிடுறீங்களா?
என்ன என்ன பேரா?
என்ன பேர்?
நிசாந்தினி.
நிஷாந்தினி.
ஓ, அதான் பேரா?
ஓ யா.
அச்சோ, சரி. ஆனா சொக்கு சித்தியும் கொடுக்கல. சரி, நீங்க படிச்சு என்ன ஆக போறீங்க வருங்காலத்துல?
டாக்டர்.
டாக்டர். முதல்ல ஊசி யாருக்கு? மிக்கிக்கானக்கா?
மிக்கிக்கு.
மிக்கி ஏன் மிக்கி வருத்தமா? எனக்கு தான் வருத்தம். எனக்கு தான் இந்த மூட்டு வலி, முழங்கால் வலி, எல்லா வலியும் கிடக்கு. என்ன ஆனா நான் வெறும் எனக்கு காசு கேட்பீங்களா?
ஓ
ஓமோ, அப்ப நானும் நகை தர மாட்டேன், அந்த கிஃப்ட் தான் தர மாட்டேன்.
நான் கேட்க மாட்டேன்.
ஆ, கேட்க மாட்டீங்க. சூப்பர் டீலா?
யா.
அப்பதான் நகை. சரி, பிறகு மாறக்கூடாது, பேச்சு மாறக்கூடாது. ரெக்கார்ட் இருக்கா? சரி ஜமா மிக்கி இதை கொடுங்க. எதை தங்க மூணு இருக்கு, ஒரு கொடுங்க, அதை கொடுங்க, வாங்க, வேணுங்க வேணுங்க.
இந்த இங்கே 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 இது முடிய இருக்கு, அடுத்து விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த முடிய
திறந்து பாருங்க, என்ன இருக்குள்ள?
செயின் இருக்கு.
செயின் இருக்கு, நெக்லஸ் இருக்குது, ஒரு காப்பு இருக்குது, அதே மாதிரி குட்டி பெண்ணன் இருக்கு. இருக்கா? மூணு இருக்கா? ரைட். இதுல என்ன விஷயம் என்று சொன்னால், இந்த குட்டி பெண்ணன் தம்பிக்கு மூணு கையில கொடுங்க.
ஏ
தம்பி வேண்டா, இது உனக்கு தான் வந்தது.
இந்தா
ஆ, கவனமா
இந்த முடிய இருக்கு, அடுத்து விட மாட்டீங்களா?
பிடிச்சிருக்காடா? ஒரு சாப்பிட்ற மீன் கொஞ்சம் உண்டு, அது பவுனா? சரி, ஓகே. அதே மாதிரி ஒரு நெக்லஸ் இருந்ததில்ல, இந்த நெக்லஸை வந்துட்டு அம்மாவை தான் போட சொன்னது. ஆனா அம்மாவை நாங்க இங்க கூப்பிடல, அதனால தம்பி போடணும். அபி போடுவார், அதான் அபி போடட்டும். சரி, அபி போடுங்க.
அபி பூ
அபி ஒருக்க போடுங்க.
அபியா அபியா இவாவா அபி இவாவா நீங்க போட்டா எனக்கு இன்னைக்கு மூணு சங்கிலி கிடைச்சிட்டு.
சரி, அதே மாதிரி கையில இருக்கிற காப்பு, அந்த கையில போடக்கூடிய காப்பு போடுறதுக்கு நாங்கள் உங்களுடைய மாமாவினுடைய அம்மாவை கூப்பிடுறோம்.
யாரை கூப்பிட போறீங்க?
நிக்கிறாவா?
மாமாண்டா அம்மாவா?
போயிட்டாவா? சரி, அப்ப இதை யார் போட்டு வர்றது? நான் அக்கா போட்டுவா. சூப்பர்.
என்னங்க
அச்சோ, மக கழிவிடான். டேய், பாட்டு பாடாத படியா கொடுங்க. அப்ப அழகா இருக்கா காப்பெல்லாம்?
ஐயா ஐயா
செம்மையா இருக்கு என்ன? ஓகே, அப்ப காப்பு, அதே மாதிரி நெக்லஸ், அதே மாதிரி தம்பி குட்டிக்கு ஒரு பெண்ணு கொடுத்தாங்க. லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. இப்ப தெரியுமா யாருக்கு கொடுத்தாண்டு? என்னும் கண்டுபிடிக்கலையா?
இல்ல க்ளூ தாங்க கண்டுபிடிக்கிறேன்.
இல்ல, குழு தரவா?
ஐயா
அதான் வந்தது வெளியே இருந்து.
வேற க்ளூ.
வேற குழு, வேற குழு என்ன தரது? கொடுத்தவங்க ரொம்ப பெரியாக்கள், ரொம்ப பெரியாக்கள்.
ஐயா
முறைக்கு தாங்கள் வந்துதான் இங்க எல்லாம் உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டாங்களாம். ஆனா விசா கிடைக்கலன்னு சொல்லி கவலைப்பட்டாங்க.
அப்பம்மா
அப்பம்மா தானா?
Yeah.
மூச்சு வாங்குற அளவு. சரியா? அப்பம்மா, அதே மாதிரி அப்பப்பா.
Yeah.
என்ன என்ன பேர்? நேச மலரா? அடுத்ததாரு?
Parameswaran.
ஆ, பரமேஸ்வரனும் மலரும் தான் இந்த மாதிரி உங்களுக்கு நெக்லஸ் கொடுத்தது. அதே மாதிரி காப்பு கொடுத்தது யாருன்னு சொன்னால் அத்தை மாமா.
அத்தை.
சரியா? கஜநகல் யானே அவங்க கொடுத்தாங்க. சரிப்பா, அவங்க தான் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணது. ஹாப்பியா? இந்த ஃப்ரேம் கொடுங்க.
நான் முதல்ல அதானே சொன்னேன், நீங்க
அதுதான் நீங்க சொன்னீங்க, நான் சும்மா சொன்னான் இல்லையேன்ட்டு. அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பாரு, சடாரன்னு சொன்னா நீங்கள் சிந்தி சொல்லிக்க மாட்டீங்க, சொக்கு சிந்தி சொல்லிக்க மாட்டீங்க. ஓ ரைட். அப்ப பூ புனித நீராட்டு விழா கமிஷனாண்டு போட்டு உங்களுடைய சின்ன பிள்ளைகள் எடுத்த போட்டோ போல என்ன?
இல்ல, இது ஏ- ஏழாம் தேதி எடுத்த போட்டோ.
ஆனா ஏழாம் தேதி எடுத்தது கொஞ்சம் குட்டியாக மாதிரி இருக்கு. சரி, காட்டுங்க நாங்க பாப்போம். ரைட், அதுல அழகான வாழ்த்தெல்லாம் போட்டு கொடுத்தீங்க. என்ன? நீரில் துளிகள் தட்டி மின்னும் பொழுது பூக்கள் சிரித்து வண்ணம் காட்டும் போது குழந்தைகள் ஓடி குதித்து விளையாடும் சிரிப்பில் மனம் மழையாய் பெய்யும். குழந்தைகள் கைதட்டி போட்டி தொடங்கும். நீர் தெளிவிலே கப்பல்கள் சுட்டும். புது உறவுகள் இதழ்களிலே மலரும். விழாவில் எல்லாம் சந்தோஷம் பரவும். மலை போல் மகிழ்ச்சி நம்மீது பொழியும். வண்ணங்கள் அனைத்தும் கலந்த பரிசுகளாய் பூப்புனிதம் கொண்டாடும் நாளிலே நம்மை ஒன்றிணைத்து ஆனந்தம் தருமன்னு சொல்லி அப்பப்பா அப்பம்மா பரமேஸ்வரன் நேசமலர், அது மாதிரி மாமா அத்தை கஜன் அகல்யா. சரியா? எல்லாம் கொடுத்தாங்க. ஹாப்பி தானே? மதுரைஞ்சாஜே நீ நேரம் வேணா பாக்குற கோச்சே கூட மோசமானாங்க. சரி, ஹாப்பியா பிள்ளைக்கு?
Yeah.
ஆறது
அப்பம்மா.
அப்பம்மாவே. சரி, வார அணிருங்கோ. சரி, மகிழ்ச்சி இல்ல பிள்ளைக்கு? ரைட், இதே மகிழ்ச்சியோட எப்பயும் இருக்கணும். நல்லா படிச்சு டாக்டர் ஆகுங்கோ. நான் பார் பேஷண்ட் அவார்னா. சரி, என்ன சொல்ல போறீங்க?
Thank you சொல்லுறேன்.
ஆ, வேற
அது மட்டும்தான், வேற சொல்றதுக்கு இல்லை.
கூப்பிடுங்க. சரியா, வாங்க இருக்கேன், வந்திருக்க பார்த்துட்டு போங்க. சரி, வாரண்ணா வா.
பாய்.